الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் ஐந்தாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 6.25 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு சிலவற்றின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் சூரத்துன் நிசா, சூரத்துல் மாயிதா ஆகிய அத்தியாயங்கள் தராவீகிலே ஓதப்பட்டது. அதிலே பல்வேறு வரலாற்று செய்திகளை ரப்புல் ஆலமீன் பதிவு செய்திருக்கிறார். அதிலே ஒரு செய்தி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கௌமுகளும் பேசிக்கொண்ட, ஒருவருக்கொருவர் உரையாடி கொண்ட ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் ஃபிரௌன் மிகப்பெரிய கொடிய ஆட்சியாளனாக இருந்தான், நமக்கு தெரியும். பனு இஸ்ரவேலர்கள் என்று ஒரு பிரிவினர் இருந்தார்கள். அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக கூட நடத்தாமல் கொத்தடிமைகளாக நடத்தி கொண்டிருந்தார் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை பார்க்கிறார்கள், இந்த அநியாயத்தை பார்க்கிறார்கள். பனு இஸ்ரவேலர்களுடைய விடுதலைக்காக அவர்கள் போராடுகிறார்கள், கடுமையான முறையிலே போராடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் நாட்டை விட்டு போக வேண்டிய ஒரு நிலை வந்தது. தன்னுடைய கௌமையும் பனு இஸ்ரவேலர்களையும் அழைத்து கொண்டு போகிறார்கள். ஃபிரௌன் துரத்தி வந்தான், செங்கடலிலே மூழ்கி செத்தான். அது வரலாறு.
அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு ஒரு நல்ல தீர்ப்பை தர வேண்டும் என்பதற்காக அவர்களை அழைத்து கொண்டு பனு இஸ்ரவேலர்களுடைய பூர்வீக இடமான பலஸ்தீனுக்கு போகிறார்கள். பலஸ்தீனில் போய் இவங்க எல்லாத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தோட மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமுகள் பனு இஸ்ரவேலர்கள் ஒரு விதமான தடுமாற்றத்தோடு தன்னுடைய புரட்சியாளர், தன்னுடைய வழிகாட்டி நபி சொல்லக்கூடிய கருத்து சரியாகத்தான் இருக்கும் என்ற எண்ணம் இல்லாமல் போகலாமா வேணாமா, அங்கே யார் இருப்பா, நமக்கு ஏதாவது எதிர்ப்பு ஏற்படுமா என்றெல்லாம் பல்வேறு சந்தேகங்களிலே போய்கொண்டே இருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு செய்தி கிடைத்தது, பலஸ்தீனில் அமாலிகா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரச பரம்பரையினர் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடுமையான முறையிலே அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சும்மா போய் பலஸ்தீனில் உட்காந்துட முடியாது, போகிறதா இருந்தால் போய் சண்டை போட்டு நமக்குள்ள உரிமையை பெற்றுத்தான் அங்கே உட்கார முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை வருகிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த பனு இஸ்ரவேலர்கள் பின்வாங்கி விடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யா கௌமி துஹுலுல் அர்தல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கென்று ஏற்படுத்தி இருக்கிற உங்களுடைய பூர்வீக தலமான அந்த புனிதமான பூமியிலே நீங்கள் நுழையுங்கள். வலா தர்த்தத்து அலா அதுபாரிக்கும், நீங்கள் பின்வாங்கி எல்லாம் ஓடிவிட வேண்டாம். அப்படி நீங்கள் பின்வாங்கி போயிட்டீங்கன்னா ஃபதன்கலிபு ஹாசிரீன், நீங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவீர்கள். அதனால் நான் சொல்ல கேட்டு, என்னுடைய பேச்சை கேட்டு என் கூட வாங்க, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் அதற்கு அந்த பனு இஸ்ரவேலர்கள் சொன்ன வார்த்தை குர்ஆனிலே வருகிறது. காலு யா மூசா இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரின், அங்கே அநியாயம் செய்யக்கூடிய ஒரு குழுவினர் அங்கே இருக்கிறார்கள். வ இன்னா லன் நத்ஹுலஹா ஹத்தா யஹ்ருஜு ஃபீஹா, அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிற வரை நாங்கள் உள்ளே போக மாட்டோம். அவங்களோட போய் எதிர்த்து சண்டை போட்டு போரிட்டு அந்த உரிமையை மீட்டுறதுக்குண்டான பலம்லாம் எங்களுக்கு இல்லை. அவங்க வெளியே போனால் தான் நாங்கள் உள்ளே வருவோம். ஃபைன் யஹ்ருஜூ மின்ஹா ஃபஇன்னா தாஹிலூன், அவர்கள் அந்த பகுதியை விட்டு போய்விட்டால் நாங்கள் வெளியே வந்து விடுவோம், உள்ளே வந்து விடுவோம் என்று சொன்னார்கள். இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு திருப்தியான பதிலாக இல்லை. அல்லாஹுடைய உத்தரவோடு உள்ளே போகலாம், தேவைப்பட்டால் சண்டையிட்டு நம்முடைய உரிமையை மீட்டலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு போய்கிட்டு இருக்கும்போது இவங்க வராமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையில் இருந்தாங்க.
ஒரு கட்டத்தில் அந்த பனு இஸ்ரவேலர்கள் இப்படி பேசினார்கள். ஃபத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். நீங்களும் உங்களுடைய ரப்பும் நீங்கள் விருப்பப்பட்டால் அங்கே போய் சண்டை போடுங்க, நாங்கள் இங்கேயே உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பலஸ்தீனுக்குள்ளே போகாமல் வெளியே உட்காந்துட்டாங்க. இந்த வார்த்தை இருக்கிற ரொம்ப அல்லாவுக்கு கோபமாயிடுச்சு. நீங்களும் உங்கள் ரப்பு போய் சண்டை போடுங்க, நாங்கள் இங்கேயே உட்காந்துக்கிறோம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னது ரொம்ப அல்லாவுக்கு கோபமாயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறுல வருது, ஹிஜ்ரி 2ல் பத்ரு போர்க்களம் நடந்த போது அந்த பத்ருடைய போரை துவங்குறதுக்கு முன்னால் சஹாபாக்களை உட்கார வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நம்ம என்ன செய்யலாம், சண்டைக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்டப்போ சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை சஹீஹுல் புகாரியில் பதிவாயிருக்கு. நபியே, ஏன் கவலைப்படுறீங்க? இந்த கடலை காட்டி நீங்கள் குதிங்கன்னு சொன்னாலும் நாங்கள் குதிச்சிருவோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருந்த அந்த மக்கள் நீங்களும் உங்கள் ரப்பும் போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொன்னாங்களே, அது மாதிரி நாங்கள் சொல்லிடுவோம்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சஹாபாக்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவாயிருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த கௌமுகள் பனு இஸ்ரவேலர்கள் இந்த வார்த்தையை சொன்னோன்னு அல்லாஹ்வுக்கு கோபமாயிருச்சு. விளைவு என்ன ஆச்சுன்னா, குர்ஆனிலே அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், 40 ஆண்டுகள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்கள அல்லாஹ் சுத்த விட்டான். காலையில் கிளம்புவாங்க, எங்கேயாவது போகலாம், நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு போவாங்க. பகல் பூரா பயணம் பண்ணுவாங்க. இரவு ஆணுன்னு பார்த்தா எங்கே புறப்பட்டாங்களோ அங்கேயே வந்து நிற்பாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷங்கள், அர்பஈன சனா யதீஹூன ஃபில் அர்த், அந்த பூமியில் அவர்கள் சுற்றி கொண்டே இருந்தார்கள் 40 ஆண்டுகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய சொல்லை, அவனுடைய தூதருடைய சொல்லை மறுக்கிற போது இந்த உம்மத்தே முகம்மதியாவுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, அல்லாஹ் தண்டனையை உடனே கொடுக்கறதில்லை. ஆனால் மற்ற கௌமுகளுக்கு அப்பப்போ கொடுத்துருக்கிறான். அந்த தண்டனை சம்பந்தமான செய்தியும் இந்த வசனத்துடைய தொடரிலே வருகிறது. இந்த வரலாறுகள் எல்லாம் குர்ஆன் ஷெரீஃபை நாம் அவ்வப்போது எடுத்து படிக்கிற போது, நேரம் கிடைக்கிற போது, அந்த வரலாற்று நூல்களை ஆய்வு செய்கிற போது நம்முடைய உள்ளத்திலே மிகப்பெரிய படிப்பினையை தருவதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய அப்பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.